மஞ்சுளா நாராயணசாமி, இவங்க ரொம்ப நாளாக என்னுடைய சப்ஸ்கிரைபர், நல்லா கமெண்ட்ஸ் போடுவாங்க. அம்மா எப்படி இருக்கீங்க? நீங்கள் மாத்திரை இல்லாமல் உங்கள் பேச்சால் எல்லோருடைய மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை தீர்வு கொடுத்தீர்கள். இவங்க ஒரு டீச்சர். அதில் பயன் அடைந்தவர்களில் நானும் ஒருவர். நீங்கள் நல்லா இருக்கணும், வாழ்த்துகிறேன். நன்றி நன்றி நன்றி. ஓகே, நன்றிம்மா. ஓகே, ஸோ பேச்சால் குணமாக்க முடியுமா? WORDS CAN HEAL? Yes. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். ஒரே டைமில் நீங்கள் பேசுவீங்க, அது ஒருத்தரை கொல்ற வார்த்தையாக இருக்கும், இன்னொருத்தங்களுக்கு வெல்ற வார்த்தையாக இருக்கும். ஸோ எப்படி how to heal with our words and how to heal with food இதுங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். ஓகே, ஃபுட்டு நான் சொல்லியிருக்கேன், இது ஃபியூவல், நம்ம பாடியை பலப்படுத்துகிற ஃபியூவல். ஒரு குழந்தை 2 கிலோவில் இருந்து 60 கிலோ 70 கிலோ வரைக்கும் வளர்றதுக்கு இந்த ஃபுட்டு தான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஃபுட்டை மைக்ரோ நியூட்ரியன்ஸ், விட்டமின்ஸ், மினரல்ஸ், அப்படி amino acids, fatty acids, so micro nutrients and macro nutrients அப்படின்னு பிரிக்கலாம். பெரிய அளவில் சாப்பிட்றது, குட்டி லெவல், சின்ன லெவலில் நமக்கு கிடைக்கக்கூடிய சத்துகள் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ இந்த மேக்ரோ நியூட்ரியன்ஸ் சோறு, இட்லி, பிரியாணி, அல்வா, ஸோ இது பெரிய லெவலில் நம்ம சாப்பிட்றது. இது எல்லாத்தையுமே மூன்றாக பிரிக்கலாம். கார்போஹைட்ரேட்ஸ், நம்ம உணவுகளில் அரிசி, மாவு சத்துகள் அப்படின்னு சொல்கிற அந்த கார்போஹைட்ரேட்ஸ் நிறையா. அதுக்கப்புறம் ஃபேட்ஸ், நம்ம கலாச்சாரத்தில் இந்த வெண்ணெய், நெய், எண்ணெய் இப்படிப்பட்ட அந்த ஃபேட்ஸை வந்து நம்ம கொஞ்சம் தான் சாப்பிடுவோம். ஸோ அந்த ஃபேட்ஸ் ஒரு மேக்ரோ நியூட்ரியன்ட். அதற்கு அடுத்த மேக்ரோ நியூட்ரியன்ட் என்னதுன்னா ப்ரோட்டீன்ஸ். இந்த ப்ரோட்டீன்ஸ் யார் சாப்பிடுவா? நிறையா ஸ்போர்ட்ஸ் விளையாடுறவங்க சாப்பிடுவாங்க. எக் நல்ல ப்ரோட்டீன், எக் ஒயிட் நல்ல ப்ரோட்டீன், பால் ஒரு நல்ல ப்ரோட்டீன். இதற்கு அப்புறம் எல்லா மட்டன், சிக்கன் அது எல்லாமே ப்ரோட்டீன்ஸ், மேஜராக ப்ரோட்டீன்ஸ். எப்படி அரிசி, மாவு பொருட்கள் எல்லாமே மேஜராக கார்போஹைட்ரேட்ஸோ, வெஜிடபிள்ஸ், பழங்கள் இது எல்லாம் கார்போஹைட்ரேட்ஸோ, அதே மாதிரி நான் வெஜிடேரியன் வந்து மெயினாக ப்ரோட்டீன்ஸ் அண்ட் ஃபேட்ஸ், கொஞ்சமாக ஃபேட், நிறையா ப்ரோட்டீன். ஸோ ப்ரோட்டீன்ஸில் வே ப்ரோட்டீன் அப்படின்னு உண்டு. அந்த பால் வே ப்ரோட்டீனாக நல்லா ஸ்போர்ட்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும், யங் பாய்ஸுக்கு தெரியும். இந்த வே ப்ரோட்டீன் சாப்பிடுங்க, உங்கள் மசிலை பில்டு பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணுங்கள், வே ப்ரோட்டீன் சாப்பிடுங்க. என்னுடைய மூத்த மகன் லயனல் சார்ல்ஸ், அவரும் இந்த வே ப்ரோட்டீன்லாம் சாப்பிடுவார், ஸ்போர்ட்ஸ் சப்ளிமெண்ட்ஸ் சாப்பிடுவார். அவர் கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஆன்டி ஏஜிங் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறையா பேசினேன். டாரன் அப்படின்னு சொல்லிட்டு லேட்டஸ்ட்டாக அது ஒரு கண்டுபிடிப்பு. ஸோ ஆன்டி ஏஜிங், ஏஜை ரிவர்ஸ் பண்ணுறது, அதுக்கெல்லாம் அந்த டாரன், எல் டாரன் அப்படின்ட்டு அந்த அமினோ ஆசிட் ரொம்ப நல்லது. அதாவது புரோட்டீனுடைய மைன்யூட் பார்ட்டிக்கிள் தான் அமினோ ஆசிட்ஸு. ஸோ அந்த அமினோ ஆசிட் நல்லதுன்னு சொல்லும்போது, அம்மா நீங்கள் என்ன ஸ்போர்ட்ஸ் சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஏன் சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டார். எஸ், ஆன்டி ஏஜிங்க்கு இப்போ நிறைய அமினோ ஆசிட்ஸ் தான் சொல்கிறாங்க. இதோ பாருங்கள், நான் இதை பிறகு காட்டுவாங்க. ஸோ நிறையா அமினோ ஆசிட்ஸ் நான் வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் இந்த அமினோ ஆசிட்ஸும் டேப்லெட் இதில் தான் வருது. ஓகே, நான் இப்போ இந்த கிளைசின் அப்படின்ட்டு உங்களுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இந்த அமினோ ஆசிட் பற்றி, எல்லா அமினோ ஆசிட்டை பற்றியும் நான் சொல்கிறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய ப்ரோக்ராம்ஸை கேட்குறவங்க, நான் பேசுகிறதை கேட்கிறவர்களுக்கு எல்லா நாலேஜும் இருக்கணும், எல்லா நாலேஜும் இருக்கணும். இது எல்லாமே கம்பெனிஸில் சிந்தட்டிக்காக ப்ரிப்ரேஷன் தான். இதை வந்து நேச்சுரலாக ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ட்டு கிளைம் பண்ணாலும் நேச்சுரலாக ப்ரிப்பேர் பண்ணும்போது ரொம்ப காஸ்ட்லி ஆகுது. ஃபுட்டுலேருந்து நம்ம மெடிசன் எடுக்கும்போது ரொம்ப காஸ்ட்லி ஆகுதுன்னு இது எல்லாமே உடம்புக்கு ரொம்ப தேவைனாலும் எல்லா மருந்துகளும் சிந்தட்டிக்ஸ் தான், கெமிக்கல்ஸ் தான். ஸோ எப்படி அதை சிம்பிளிஃபை ஆக்கி நம்ம சாப்பிட முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, ப்ரோட்டீன்ஸ், இந்த ப்ரோட்டீன்ஸ் வந்து நம்ம ஒரு சிக்கன் சாப்பிட்றோம், இல்லை ஒரு எக்கு சாப்பிட்றோம், இல்லை ஒரு பால் குடிக்கிறோம், ப்ரோட்டீன். இந்த ப்ரோட்டீன் வந்து டைஜஸ்ட் ஆகும். டைஜஸ்ட் ஆகி ரத்தத்தில் எப்படி அது சேரும்? அமினோ ஆசிட்ஸாக மாற்றி அது மாறினா சேரும். சப்போஸ் அது ப்ரோட்டீன்ஸ் நம்ம வயிற்றில் போய் டைஜஸ்ட் ஆகி அது சின்ன சின்ன அமினோ அமிலங்களாக அது மாற்றப்பட வேண்டும். இந்த அமினோ அமிலங்கள் தான் நமக்கு நம்ம வியாதியை தீர்க்கக்கூடிய நல்ல ஹார்மோன்ஸ், என்சைம்ஸ், நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ். என்னுடைய ஃபோக்கஸ் வந்து mental health. So neuro transmitters, dopamine, serotonin, epinephrine, norepinephrine, stress hormones, adrenaline. So இது எல்லாமாக மாற்றப்படுகிறது. இந்த அமினோ ஆசிட்ஸாக சப்போஸ் மாறி நம்ம உடம்புல சேர்ந்து அது தசைகளாகவோ பாடி பில்டிங் அப்படி ப்ரோட்டீன்ஸாகவோ மாறி, இப்போ பிரெயினில் ஒருத்தர் தப்பாக குழம்புகிறார், அவர் இது திங்கிங் தெளிவாக போகணுன்னா அது கரெக்டான நர்வ் ட்ராக்ஸாக மாற்றப்பட வேண்டும். அது அமினோ அமிலங்களாக செல்களாக மாறி நல்ல கரெக்டான நர்வ் ட்ராக்ஸாக மாறணும். அப்படின்னா தான் நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் அந்த ட்ராக்ஸில் கரெக்டாக ஃபார்ம் ஆகும். So dopamine, serotonin, epinephrine, noradrenaline எல்லாமே அமினோ ஆசிட்ஸ் தான். சரி, இந்த அமினோ ஆசிட்ஸாக ப்ரோட்டீன் கரெக்டாக மாறி நல்லா ஒரு ஹெல்த்தி இண்டிவிஜுவலாக மாறணும்னா விட்டமின்ஸ் வேணும், மினரல்ஸ் வேணும், கோ என்சைம்ஸ், இவங்க எல்லாமே கோ ஃபேக்டர்ஸ், இதெல்லாம் இருந்தால் தான் கரெக்டாக நம்ம ப்ரோட்டீன் அமினோ ஆசிட்ஸாக மாறி பாடி பில்டிங்க்கு போகும், பாடி ரிப்பேருக்கு போகும். இல்லைன்னா இது எல்லாமே குளுக்கோஸாக மாறிடும்.
குளுக்கோஸ்னால் அது வேஸ்ட் ஆகும், நமக்கு எனர்ஜி ஆகும், ஃபியூவல் ஆகும். எக்ஸஸ் வந்து டயபெட்டிஸ் ஆகும், ஒபிசிட்டி ஆகும். ஓகே, ஸோ இதுதான் இப்போ உள்ள மெடிசன்ஸ். ஸோ நியூட்ரிஷனில் நிறையா ரிசர்ச் போகுது. அமினோ அமிலங்கள் அப்படிங்கிறாங்க. அதில் இப்போ கிளைசின் பற்றி சொல்கிறாங்க. இந்த கம்பெனிக்கு எல்லாத்தையும் நான் எந்த விதத்துலையும் சம்மந்தப்படுறது கிடையாது. பல கம்பெனிகள் நான் வந்து ப்ரொமோட் பண்ணுவேன். நான் சாப்பிட்ற எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு காட்டுவேன். நான் இந்த கிளைசனை இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரிந்தவர்களுக்கு நான் இதை ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இந்த கிளைசன் என்ன செய்யும் அப்படின்னா மனதை அமைதிப்படுத்தும்.